Lord. இன்று காலை தியானத்திற்காக நாம் பார்க்க போகிற வசனம் ஆதியாகமம் முப்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பவதியாகும்படி செய்தார். ராகேலோ மலடியாயிருந்தார். இந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா யாக்கோபுக்கு லேயாளை பார்த்தாலே பிடிக்கல. லேயாள் வந்து அற்பமாய் எண்ணப்படுகிறாள். அவருடைய சகோதரியாகிய ராகேலை அதிகமாய் நேசிச்சா யாக்கோபு. ஆனால் ரே லேயாளை ரொம்ப அற்பமாய் எண்ணினான். அப்படி எண்ணும் போது அவளுடைய மனது எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோ யோசித்து பாருங்க. தன்னுடைய சகோதரியை தன் கணவர் நேசிக்கிறார், தன்னை நேசிக்கல அப்படின்னு தெரியும் போது ஒரு பெண்ணுக்கு எவ்வளோ கவலையா இருக்கும். லேயாள் வந்து ரொம்ப ரொம்ப அற்பமா எண்ணப்படுகிறாள். ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் அவள் அற்பமா எண்ணப்படலை. ஆண்டவருடைய பார்வையில் அவள் விலையேற பெற்றவளா இருக்கா. அவள் பார்க்க கண் கூச்ச பார்வையா இருக்கலாம், பார்க்க அழகுள்ளவளா இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய பார்வைக்கு அவள் விசேஷித்தவளா இருந்தபடினால் ஆண்டவர் அவளுக்கு அனுக்கிரகம் பண்ணி அவள் கற்பந்தரிக்கும்படி ஆண்டவர் கிரியை செய்கிறார். ராகேலோ மலடியாயிருந்தாள். ஆண்டவர் அவளுடைய சிறுமையை கண்ணோக்கி பார்த்து ஆண்டவர் ராகேலுக்கு முன்பாக லேயாளை ஆசீர்வதித்தார். ஒருவேளை நீங்களும் ரொம்ப ரொம்ப சிறுமைப்பட்டு போன சூழ்நிலை இருக்கலாம், கண்ணீரான சூழ்நிலை இருக்கலாம், எல்லாரும் என்னை வெறுக்கிறாங்க அப்படின்னு நீங்க கவலையோடு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை நினைத்தருளேன். எப்படி நான் லேயாளை நினைத்தருளி அவள் கற்பந்தரிக்க செய்தேனோ உன்னுடைய நிந்தைகளை நீக்கி நானும் உன்னை நினைவு கூறுகிற தேவனாய் இருக்கிறேன் ஆண்டவர் சொல்கிறார். ஒன்றுமில்லைன்னு கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஏதுமில்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை, சொன்னதை செய்திடும் தகப்பனவர், நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை, நான் நம்புவேன் இறுதி வரை. உங்களை நான் நம்புவேன். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, லேயாள் அற்பமா எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவனை நிலைத்தருளினார் என்ற வசனத்தின்படி அப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு வேளை கண்ணீரோடு கவலையோடு பார்த்து கொண்டிருக்கலாம். நீங்கள் அவங்களை நிலைத்தருளி அவங்கள உயர்த்தி மேன்மைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.